வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. 12 ராசிகளில் ஒவ்வொரு ராசியும் சில தனித்த குணாதிசயங்களை கொண்டவை. ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள சில காரகத்துவங்களை பார்ப்போம். இன்று துலாம் ராசிக்கான காரகத்துவம் பற்றி பார்ப்போம். ஆற்றங்கரைகள், வணிக வீதிகள், பெரிய கடை வீதிகள், நீர் இறைக்கும் எந்திரம், அவுட் ஹவுஸ், வாசனை பொருட்கள், மொத்த விற்பனை கூடங்கள் நிறைந்த இடம், வணிக வளாகங்கள், காற்றோட்டமான இடம், வியாபார நோக்கம், உடனே புரிந்து கொள்ளுதல், அதிகாலை பொழுது, சிறுநீரகம், ஆற்றுப்படுகை, ஹார்மோன்கள், எஸ்ட்ரோஜன், கருப்பை, அழகு, அமைதி, பெருநகரம், பெண்கள் கூடும் இடம் போன்றவைகள். தராசை சின்னமாக கொண்ட இவர்கள் நடுநிலை தவறாதவர்கள். எந்த பிரச்சனைகளையும் இரு பக்கத்தையும் ஆராய்ந்து பார்க்கும் குணம் உள்ளவர்கள். இனிய பழக்க வழக்கங்கள் கொண்டவர். சிறிது பற்றற்ற எண்ணமும் உண்டு. அளவான குழந்தை செல்வம் உடையவர்கள். அறிவார்ந்த விஷயங்களை பேசுவதிலும் விவாதிப்பதிலும் வல்லவர்கள். பெண்களால் லாபம் அடைபவர்கள். சிவபக்தி, கடவுள் பக்தி உள்ளவர். இதன் உருவம் தராசு. பால் ஆண்பால், பிரிவு ஒற்றை, வகை சரராசி, குணம் அமைதி, தத்துவம் காற்று, திசை மேற்கு, வர்ணம் சூத்திரன், புருஷத்துவம் காமம், நோய் சிலோத்துமம், நிறம் கருநீலம் கருப்பு, உடல் உறுப்பு இடுப்பு, கடவுள் சரஸ்வதி, குணம் ராட்சசம், அதிபதி சுக்கிரன், உச்சம் சனி, நீசம் சூரியன். ராசிகாரகத்துவங்களில் இன்று துலாம் ராசி பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் விருச்சிக ராசியை பற்றி பார்ப்போம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.